வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூரை அடுத்த கிரிமேடு கிராமத்தை சேர்ந்தவர்கள்தான் ஏழுமலை பாக்கியலட்சுமி தம்பதிகள். இவர்களுடைய இருபத்தி நான்கு வயது மகன்தான் ஜெயசூர்யா. இவர் ஆந்திராவில் உள்ள சட்டக் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். மேலும் வீட்டில் இருந்தபடியே பிரவுசிங் சென்டரையும் நடத்தி வருகிறார். இவருக்கு பக்கத்து வீட்டில் வசித்து வந்த ரம்யா என்ற கல்லூரி மாணவியுடன் காதல் ஏற்பட்டுள்ளது. இருவரும் உருகி உருகி காதலித்து வந்த நிலையில் இவருடைய காதல் வீட்டிற்கு தெரிய வந்திருக்கிறது. அதில் வெடிகுண்டு வைத்தது போன்ற ஒரு தகவலை கூறியிருக்கின்றனர் பெற்றோர்கள். அதாவது, உறவு முறையில் நீங்கள் இருவருமே அண்ணன் தங்கை முறை வரும் என கூற நொந்து போனார் ஜெயசூர்யா. அதன் பிறகு ஜெயசூர்யா ரம்யாவுடனான காதலை கைவிட்டதுடன் அவருடன் பேசுவதையும் நிறுத்திவிட்டார். ஆனால் ரம்யாவோ காதலை கைவிட மனம் இல்லாமல் தனது கைகளை அறுத்து கொண்டு ரத்தம் சொட்டும் சொட்டும் புகைப்படங்களை ஜெயசூர்யாவுக்கு அனுப்பியிருக்கிறார். காதலிக்கவில்லை என்றால் தற்கொலை செய்து கொள்வேன் எனவும் அவர் மிரட்டியிருக்கிறார். இருப்பினும் ஜெயசூர்யா தொடர்ந்து பிடிவாதமாக இருந்த நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி மாலை ஜெயசூர்யாவின் வீட்டிற்கு யாரும் இல்லாத போது சென்றுள்ளார் ரம்யா. ஜெயசூர்யாவுடன் சமாதானமாக பேசிய அவர் தேநீர் போட்டு தருகிறேன் என பாசமாக கூறிவிட்டு சமையலறைக்கும் சென்றிருக்கிறார். அங்குதான் ரம்யாவுக்குள் இருந்த கோபமும் கொந்தளிப்பும் கொலைவெறியாக மாறி சாத்தானாக வெளிப்பட்டிருக்கிறது. கையோடு எடுத்து வந்திருந்த எலி பேஸ்டை எடுத்த ரம்யா அதை தேநீரில் கலந்து ஜெயசூர்யாவுக்கு சிரித்துக்கொண்டே அன்புடன் கொடுத்திருக்கிறார். இதனை அறியாத ஜெயசூர்யாவும் அப்பாவியாக அந்த டீயையும் வாங்கி குடித்திருக்கிறார். அதன் பின்னர் தன்னுடைய வீட்டிற்கு சென்ற ரம்யா இரவு ஒன்பதரை மணி அளவில் வாட்ஸ்அப் மூலமாக ஜெயசூர்யாவிடம் உடலில் ஏதேனும் பிரச்சனை இருக்கிறதா எனவும் கேட்டிருக்கிறார். இதற்கு ஜெயசூர்யாவோ ஆமாம் என கூற, அது வேறு ஒன்றும் இல்லை, நான் தான் உனக்கு கொடுத்த தேனி தேநீரில் எலி பேஸ்டை கலந்து கொடுத்து விட்டேன் என வில்லியாக மாறி சிரித்திருக்கிறார் ரம்யா. இதை கேட்ட ஜெயசூர்யா அதிர்ந்து போனார். வாந்தி எடுக்க முயன்றும் அவரால் முடியாத நிலையில் சுமார் இரவு பதினோரு மணியளவில் உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக நண்பர்களுக்கு தகவல் அளிக்க விரைந்து வந்த அவர்கள் ஜெயசூர்யாவை மடப்பாட்டு பகுதியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று முதலுதவி சிகிச்சையும் அளித்துள்ளனர். பிறகு மேல் சிகிச்சைக்காக விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். தொடர்ந்து மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வந்த போதும் கூட ஜெயசூர்யாவின் உடல் மிகவும் சோகம் மோசமடைந்து வந்தது. இதனால் சென்னை ஸ்டான்லி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு கடந்த ஒரு மாத காலமாக சிகிச்சை பெற்று வருகிறார். ஜெயசூர்யாவின் ஒரு கிட்னி தற்போது செயலிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ள நிலையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார். ஜெயசூர்யா ரம்யா ரம்யாவை காட்டி கொடுக்காமல் தற்கொலைக்கு முயன்றதாக கூறி வந்த நிலையில் ஜெயசூர்யாவின் தொலைபேசியை பெற்றோர்கள் சோதனை செய்துள்ளனர். அதில் ரம்யாவுடன் வாட்ஸ்அப்பில் சேட்டிங் செய்திருப்பதை கண்ட ஜெயசூர்யாவின் பெற்றோர்கள் அதை படித்து பார்த்து அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளனர்.
இது குறித்து விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளிக்க திருவெண்ணெய்நல்லூர் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள். இதனிடையே காதலனை கொலை செய்ய முயன்ற ரம்யா மற்றும் அவரது குடும்பத்தினர் தலைமறைவாகியுள்ளனர். அவரை பிடிக்க போலீசார் தீவிரமாக முயன்று வருகிறார்கள். காதலை கைவிட நினைத்த காதலனை டீயில் எலி பேஸ்டை கலந்து கொடுத்து காதலையே தீர்த்து கட்ட முயன்ற இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.